ஆண்டவர் உங்களை நேசிக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி மூன்று இறைவசனம் ஐந்து. அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீ செயலுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். ஜெபம். எங்கள் குற்றங்களுக்காக காயப்பட்டு எங்கள் பாவங்களுக்காக நொறுக்கப்பட்ட அன்பு நேசரே, இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் இரத்தத்தால் கழுவும். எங்களையும் எங்கள் உடலையும் எங்கள் உள்ளத்தையும் உள்ள ஒவ்வொரு நோய்வாய்ப்பட்ட உறுப்புகளையும் உம் பரிசுத்த இரத்தத்தால் தூய்மைப்படுத்தி எங்களுக்கு நிறைவாழ்வை தாரும். ஆமீன்.